கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam Prayer Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் புதிய நாளுக்காக பரிசுத்த வேதம் தந்து ஒரு வாக்கு தத்தங்களை தேவனுடைய நாம மகிமைக்கென்று நாம் தியானித்து புதிய நாளுக்காக நாம் ஜெபித்து வருகிறோம். இந்த நாளிலும் தேவன் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்ட பின்பாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் வளர்றேனே, ஏன் குடும்பத்தில் ஏன் எனக்கு இப்படி ஏன் ஒரு போராட்டம்? ஒரு குடும்பத்திலே ஒரு சகோதரி சொன்னாங்க, அண்ணே எனக்கு கல்யாணம் முடிஞ்சு எட்டு வருஷம் ஆச்சு, கணவர் ரீசண்டாக இறந்து போயிட்டாரு, எனக்கு மிகுந்த துக்கமாக இருக்குது. நாங்கள் குடும்பமாக பாட்டு படித்து ஜெபம் பண்ணுவோம், எங்கள் வீட்டில் எல்லா விதமான காரியத்திலையும் நாங்கள் தேவனுக்கு முதலிடம் கொடுத்தோம், ஏன் இப்படி நடந்துச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமே அப்படின்னாங்க. யோபனுடைய வாழ்க்கையிலே எல்லாருக்கும் தெரியும், கர்த்தரே சாட்சி கொடுக்குறார். எப்படி சாட்சி கொடுத்தாரு? யோபு எப்படிப்பட்டவர்? நீதிமான், உத்தமன், சன்மார்க்கன், அவனை போல பூமியில ஒருவனும் இல்லை. பொல்லாங்கு அப்படி ஒரு காரியமே கிடையாது. தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகி வாழக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு பல பாடுகள். அந்த பாடுகளிலே கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் அப்படின்னார். ஒரு மனுஷனோட வாழ்க்கையிலே, பிரதர் நீங்கள் அனுப்புகிற வீடியோலாம் நாங்கள் கேட்டிருக்கோம் பிரதர், ஆனால் எங்கள் குடும்பத்தில் சில நேரத்தில் பிரச்சனைகள் தாங்க முடியல பிரதர், நிறைய சூழ்நிலை, நிறைய குடும்பத்தில் நிறைய காரியங்கள், நம்ம எப்படி இருக்கிறோம், என்ன செய்கிறோம், எல்லாமே பரலோகம் பார்த்துட்ருக்கு. சில குடும்பத்துலலாம் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள். கர்த்தருடைய வார்த்தை எப்படி எழுதப்பட்டிருக்கு, அதை நம்ம கொஞ்சம் ஆழமாக தியானித்தால் ஆவியானவர் உங்களோடு பேசுவார். உனக்கு விரோதமாய் எழும்பும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம ரட்சிக்கப்பட்டு நம்ம பரலோகத்துக்கு போகிறக்காக நம்ம தேவனுக்கு பிரியமானபடி வாழ அர்ப்பணித்து இரவு பகலுமாக வேதத்தை தியானித்து ஜெபித்து கொண்டிருப்போம். ஆனால் சத்துரு எப்படியாவது எழும்பி வருவான். எப்படி வாரான் அப்படின்னா, எப்படியாவது ஜனங்களை மறுபடியும் பாவத்தில் விழ வச்சிடணும், மறுபடியும் சாபத்துக்குள்ளே கொண்டு போயிடணும்.
பழைய சுபாவத்துக்குள்ளே, அந்த ஜென்ம சுபாவத்துக்குள்ளே எப்படியாவது கொண்டு போயிருன்னு சொல்லி பல திட்டம் போடுவான். சில குடும்பத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு காரியத்தை தடுமாறிடுவாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து யோசிப்பாங்க, ஐயோ என் வாழ்க்கையில நான் தடுமாறிட்டேனே எப்படி அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார் என்று எழுதப்பட்டு. அதுக்கு அடுத்தாப்புல உள்ள பாயிண்ட், ஒரு வழியாய் உனக்கு முன்பாக புறப்பட்டு வருவார்கள், உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்று எழுதப்பட்டு. உனக்கு முன்பாக வாராங்கப்பா, ஆனா ஏழு வழியா ஓடி போயிடுவாங்க அப்படிங்கிற. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம கர்த்தருடைய பிள்ளையா இருந்தால் முதல்ல போதும். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஜனமா இருக்கிறோமா, அதை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஒரு வழியாய் உனக்கு முன்பாக உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள். வருவார்கள் அப்படின்னாலே சத்துரு ஏதோ ஒரு இடத்துல உள்ள வந்துட்டு இருக்கான்னு அர்த்தம். ஆனால் ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். உனக்கு எதிராக வராங்கல்லப்பா, ஆனா உனக்கு முன்பாக ஓடி போவாங்க. ஏழு வழியா ஓடி போவாங்க. எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம் தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சோதனைகள், பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரங்கள், போராட்டங்கள் வரும்போது திணறிடுவாங்க, ஐயோ முடியலையே அப்படிம்பாங்க. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் வாக்கு தத்துவங்களை சொல்லி ஜெபிக்கும் போது உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார். எல்லா வாக்கு தத்தங்களும் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்டு ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் அதுக்கு நம்ம கொடுத்தா வாங்க முடியாது. ரட்சிப்பு இலவசம், ரட்சிப்பு இலவசம். நம்ம எல்லாரும் அவருடைய பிள்ளைகள். அவருக்கு பிரியமானபடி வாழ்ந்தால் போதும். தேவ சித்தம் நிறைவேற்றுறதுக்கு அவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிங்க, வேதத்தை தியானிங்க, அவரை மகிமைப்படுத்து. யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ நம்ம புதிய நாளுக்காக ஜெபிக்க போறோம். அண்ணே நிறைய போராட்டம் இருக்குனே, ஏழு வழியாய் ஓடி போவார்கள், அதனால சோர்ந்து போக வேண்டாம். ஜெபிப்போமா? அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திக்கிறோம்ப்பா. உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையிலே அவங்க எந்த சூழ்நிலை இருக்கிறாங்களோ கர்த்தருக்கு தெரியும். கர்த்தர் கரம் பிடிக்கணும். புதிய நாளிலும் உங்க பாதபடியிலே நாங்கள் எல்லாரும் சாஷ்டாங்கமாக அப்பா விழுந்து பணிந்து கொள்கிறோம்.
ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள எங்களை உம்முடைய இரத்தத்தினால கழுவி எங்களை மீட்டெடுத்த கிருபைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஒவ்வொரு குடும்பத்தையும் முத்திரை போடுங்க. யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட ஜனமா இருக்கணும். உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கிருபையினால நிரப்புங்க. ஜெப அபிஷேகத்தை தாங்க, தியானிக்கிற அபிஷேகம் தாங்க. மகிமையின் ஆவியானவரே உங்க பிள்ளைகள் மேல தங்கிருங்க. பரிசுத்தாவினால் நிரப்புங்க, அக்னி அபிஷேகத்தினால் நிரப்புங்க, கனிகளினால் நிரப்புங்க, வரங்களால் நிரப்புங்க. சகல விதமான காரியத்திலும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிங்க. அவங்களுடைய கையின் கிருபை ஆசீர்வதிங்க, அப்பத்தின் தண்ணி ஆசீர்வதிங்க. இந்த நாளிலும் கர்த்தருக்கு பிரியமானபடி நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்க வாழ்க்கை உங்க கையில் அர்ப்பணிக்கிறோம். எங்க குடும்பம் உங்க கையில் அர்ப்பணிக்கிறோம். முன்னும் பின்னுமாக தேவ தூதரை நிப்பாட்டுங்க. சமாதானத்தின் தேவன் எங்க கூட வாங்கப்பா. உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் உம்மொருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தவனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவரோடு கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். Nine three six three zero six four one eight one number தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்களுக்காக குடும்பத்துக்காக ஜெபிப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.